விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல மானாவாரி விவசாயத்திற்கான மண் ஈரம் சேமிக்கும் முறைகள் என்னன்னு பாத்துருவோங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து கோடை உழவு, அதாவது சம்மர் ப்ளோவிங்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. இந்த கோடை உழவின் மூலியமாக மண்ணின் கெட்டித்தன்மை வந்து நீங்குதுங்க. இதன் மூலியமா மண்ணினுடைய நீர் ஈர்க்கும் தன்மை அதிகப்படுத்துவதன் மூலியமாக கோடை மழை பெய்யும் போது அஞ்சுல இருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மண் வந்து தண்ணீரை ஈர்த்துக்குதுங்க. இதன் மூலியமா நமக்கு நீரை சேமிக்கலாங்க. அடுத்து வந்து பகுதி பாத்தி முறை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பாத்தி கட்டும் போதே சின்ன சின்ன பாத்திகளா கட்டுறது, அதாவது எட்டு மீட்டர் இன்ட்டு அஞ்சு மீட்டருக்கு ஒரு பாத்திங்கிற பேர்ல கட்டும்போது நிறைய நம்ம வந்து நீரை சேமிக்க முடியுங்க. அடுத்து வந்து ஆழச்சால் அகலப்பாத்தி, நம்மளுடைய வயலோட அந்த சரிவு வருதுங்களங்க, அதுக்கு குறுக்க ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் இடைவெளியில முப்பது சென்டிமீட்டர் அகலத்துல ஆழச்சால் அகலப்பாத்தி நம்ம வந்து கட்டுறோம் அப்படிங்கும்போது நீரை வந்து அதிகமா சேமிக்க முடியுங்க. அடுத்து வந்து குழிப்படுகை முறை அப்படின்னு வந்து ஒண்ணு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வயல்ல நிறைய குழிகளை வந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு குழிகளை வந்து ஏற்படுத்துறதுங்க. இது எப்படி அப்படின்னா டிராக்டருக்கு பின்னாடி இந்த குழிப்படுகை கருவியை இணைச்சு செய்யறதா சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணை குட்டைகள் அப்படின்ற முறையை சொல்றாங்க. நம்மளுடைய வயல்களுக்கு அந்த ஒரு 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 சைடுல வந்து நம்ம வந்து குட்டைகளை வந்து அமைக்கிறது. அது வந்து ஒரு முப்பது மீட்டர்ல இருந்து நாற்பது மீட்டர் வரைக்கும் அந்த குட்டைகள் மூலியமா நீரை சேமிக்கிறது. இதுலயே நம்ம வந்து ஃபிஷ் ஃபார்மிங் கூட பண்ணலாம். இந்த மாதிரி மானாவாரி விவசாயத்துல பண்றோம் அப்படின்னா நமக்கு நிறைய வந்து நீர் வளம் வந்து கிடைக்குங்க. இந்த நீர் வளத்தை யூஸ் பண்ணி நம்ம நிறைய ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல விவசாயம் தொடர்பான அனைத்து காணொலிகளும் நம்மளுடைய YouTube vivasayi சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.